பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். யோசுவா ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பதினெட்டாம் வசனம் படிக்கிறேன். சபையின் பிரபுக்கள் அவர்களுக்கு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பேரில் ஆணையிட்டிருந்தபடியால் இஸ்ரவேல் புத்திரர் அவர்களை சங்காரம் பண்ணவில்லை. ஆனாலும் சபையார் எல்லாரும் பிரபுக்கள் மேல் முறுமுறுத்தார்கள். இருபத்தி ஏழாம் வசனம், அந்நாள் மட்டும் இந்நாள் மட்டும் இருக்கிறபடி அந்நாளில் அவர்களை சபைக்கு கர்த்தர் தெரிந்து கொள்ளும் இடத்தில் இருக்கும் அவருடைய பலிபீடத்துக்கும் விறகு வெட்டுகிறவர்களாகவும் தண்ணீர் எடுக்கிறவர்களுமாக ஆக்கினார். இது கிபியோனியர் நடித்து பொய் சொல்லி ஏமாற்றி இஸ்ரவேல் மக்களோடு ஒரு ஒப்பந்தம் பண்ணி கொண்டார்கள். யோசுவா கர்த்தரிடத்துல விசாரிக்காம அதை செஞ்சிட்டான். மக்கள் எல்லாம் முறுமுறுக்கிறாங்க. இப்போ கிபியோன் பட்டணம் நம்ம விட்டு போயிடும், கிபியோன் பட்டணத்தை கைப்பற்ற முடியாது என்று முறுமுறுக்கிறார்கள். ஆனால் யோசுவா அதை சரி பண்ணுகிறான். அவர்களுக்கு ஆசரிப்பு கூடாரத்துல விறகு வெட்டுகிற, தண்ணீர் எடுக்கிற வேலை கொடுத்து, தப்பு நடந்து போச்சு, ஆண்டவரை விசாரிக்காம பொய்யை நம்பி நாடகத்தை நம்பி தப்பா ஒப்பந்தம் பண்ணியாச்சு. ஆனால் அதை சரி பண்றான். அவர்களை கிபியோன்ல நீங்க இருக்க வேண்டாம், ஆசரிப்பு கூடாரத்துல அந்த பகுதியில வந்து இருங்க, அங்க வந்து வேலை செய்யுங்கன்னு சொல்றான். அதுக்கு ஒரு தீர்வு ஏற்படுத்துறான். சில நேரங்களில் தப்பு நடந்து விடலாம், ஆனா அந்த தப்பை சரி பண்ண முயற்சிக்க வேண்டும். இதை ஞாபகப்படுத்துகிற ஒரு வேடிக்கையான ஒரு சம்பவத்தை சமீபத்தில் மீடியாவில் பார்த்தேன். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி உத்தரப்பிரதேசத்துல சப் கலெக்டரா நியமிக்கப்படுகிறார். அந்த ஊர்ல எஸ்டிஎம்னு சொல்லுவாங்க, sub divisional sub district magistrate. Sub நம்ம ஊர்ல சப் கலெக்டர்ன்றாங்க. சப் கலெக்டர் ஆஃபீஸில் அவர் வந்து முப்பத்தாறு மணி நேரம் தான் ஆயிருக்குது. அந்த ஆஃபீஸில் வந்து பொறுப்பேற்று முப்பத்தாறு மணி நேரம் தான் ஆயிருக்கு. அவருடைய அலுவலகத்தில் கழிவறை சுத்தமாக இல்லைன்னு ஒரு புகார் வந்திருக்கு. முப்பத்தாறு மணி நேரத்தில் கழிவறையை போய் பார்க்க முடியாது, மற்ற முக்கிய வேலைகள் இருந்திருக்கும். ஒரு புகார் தந்திருக்கிறாங்க, இந்த மாதிரி உங்க கழிவறை சுத்தமாக இல்லைன்னு. உடனே இந்த ஐஏஎஸ் அதிகாரி ஒரு வினோதமான வேடிக்கையான ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். கொஞ்சம் கோமாளித்தனமான விஷயமாகவும் காணப்படுகிறது. முப்பத்தாறு முறை தோப்புக்கரணம் போட்டிருக்கிறார் எல்லார் முன்னாலையும் பப்ளிக்கா. நான் தான் பொறுப்பு, கழிவறை சுத்தமா இல்லாததற்கு நான் தான் பொறுப்பு.
அதனால நான் எனக்கே தண்டனை கொடுத்துக் கொள்கிறேன்னு முப்பத்தாறு தடவை தோப்புக்கரணம் போட்டிருக்கிறாரு. அது நம்ம ஆளுங்கன்னா உடனே வீடியோவில் எடுத்துருவாங்களே, எல்லார் கையில தான் ஃபோன் இருக்க, அது வைரல் ஆகி போச்சு. முப்பத்தாறு தோப்புக்கரணம் போட்டவரை முப்பத்தாறு மணி நேரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அவரை அங்கே லக்னோவுக்கு வேற ஒரு அலுவலகத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. சிலர் சொல்றாங்க அவர் கோமாளித்தனம் பண்ணதுனால டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. சிலர் சொல்றாங்க அவர் நேர்மையானவரியா, தனக்கு தானே தண்டனை கொடுத்து கொண்டார். வேதாகமத்தின் கண்ணோட்டத்துல பார்க்கும்போது அவர் என்ன செஞ்சிருக்கணும்? தப்பு நடந்து போச்சு, அந்த அலுவலகத்துல ஒரு குறை இருக்கு, அது அவர் வேலை இல்லை, ஆனா அவர் தான் பொறுப்பு, அவர் தான் தலைவர், தலைமை அதிகாரி. அவர் நானே சுத்தம் பண்றேன்னு போய் சுத்தம் பண்ணியிருந்தா அது இன்னும் ரொம்ப மேன்மையா இருந்திருக்கும். இல்லை உடனே துப்புரவு தொழிலாளர்களை கூப்பிட்டு என்ன உங்களுக்கு நான் தண்டனை, அவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துருக்கலாம், அவங்கள உடனே சுத்தம் பண்ண வச்சிருக்கலாம். ஆனா தனக்கு தானே அவர் தண்டனை கொடுத்து கொண்டது அது ஒரு சிறு பிள்ளைத்தனமான ஒரு விஷயம். நேர்மை அதுல இருக்கிறது. நேர்மைக்கு நிச்சயமாக அங்கே பஞ்சம் இல்லை. ஆனா ஒரு சிறு பிள்ளைத்தனமானது. ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா பெரும்பாலும் மனிதர்கள் அதை பூசி முழுகுவார்கள், மற்றவர்கள் மேல அதை மூட பார்ப்பாங்க, மூடி மறைக்க பார்ப்பாங்க. தப்ப தப்பை மறைக்க முடியலன்னா மற்றவங்க மேல பழிய சுமத்துவாங்க. தங்களுடைய தவறை ஒத்துக்கொள்கிறவர்கள் சிலர் தான், அது பாராட்டுக்குரியது. தனக்கு தண்டனை தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவங்க என்ன பண்ணியிருக்கணும், அதற்கு தீர்வு கண்டிருக்கணும். இப்ப யோசுவா தனக்கு தானே தண்டனை கொடுக்கல, ராஜினாமா பண்ணிட்டு போகல. இல்லை தனக்கு தானே ஒருத்தர் நம்ம ஊர்ல இருந்தாரு, ஒரு அவர் ஒரு கோமாளி தான். அவர் ஐபிஎஸ் படித்த கோமாளி, இவர் ஐஏஎஸ் படித்த கோமாளி. ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தால் தனக்குத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டார். அந்த மாதிரிலாம் அது ஒரு தலைமைத்துவத்துக்கு அது அழகு அல்ல. தலைமைத்துவம் தப்பு நடக்கிறத சில நேரம் நம்ம தவிர்க்க முடியாது, தப்பை சரி பண்ணணும். தப்பு நடந்துச்சு, யோசுவா என்ன பண்ணா, கிபியோன்ல நீங்க இருக்க வேண்டாம், வந்துருங்க. கிபியோன் வந்து எங்களுக்கு சுதந்திரம், நீங்க ஏமாத்தி பொய் சொல்லி ஒப்பந்தம் போட்டீங்க, ஆனா உங்களை நாங்க அழிக்க முடியாது, ஒப்பந்தம் பண்ணிட்டோம். அதனால ஆசரிப்பு கூடாரத்துல வேலை செய்யுங்க, விறகு வெட்டுங்க, தண்ணி எடுத்து கொடுங்க. அழகான ஒரு தீர்வு, ஞானமான தீர்வு. ஆகவே தவறுகள் சில நேரங்களில் தவிர்க்க இயலாமல் போகலாம். தவறுகளை சரி செய்ய முயலுவோம், அதுவே தலைமைக்கு அழகு. ஆமென்.